Match between Varappur Jamers versus Udaiyandipatti Renga Brothers. இந்த மேட்ச் 4 ஓவர் கொடுத்துருக்காங்க. இடையில மழை வந்து கொஞ்சம் டிலே ஆனதுனால அதை ஈவன் பண்ணுறதுக்காக இந்த மேட்ச் கொடுத்துருக்காங்க. 4 ஓவர் மட்டும் தான். ஓனி மேட்ச் சொன்னால் எங்கள் சைக்கிளில் பிள்ளையார், நான் சைக்கிளில் சிங்கமுத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எட்வின் குளத்தூர் எட்வின். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 1 2 பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பாஸாக வந்திருக்காரு மணி. ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்களா? அவுட்டுன்னு நினைக்கிறாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். சூப்பரான த்ரோ, தெளிவாக அடிச்சிருக்காரு. ஸோ அதான் அங்கே பாராட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டு. போன மேட்ச்சில் 3-4 சிக்ஸை பதிவு பண்ணால் சிங்கமுத்தோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காரு. சுற்றி திரும்பினாரு, தெளிவாக படலை. இதையும் ரன் அவுட்டாக மாற்றுறாங்களா? உள்ளே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ போட்டாஸ், நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு, லோஃபுல்டாக வீசப்பட்ட பந்து லாங்காப்பிலே தள்ளி
லாங் ஆஃபில் கதர் இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் ஃபீல்டர் இல்லை, அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் பவுண்டரியை மாற்றிருக்காரு.
நல்லதொரு அடி.
பவர் பிளேயில் தெளிவான ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு எங்கள் பிள்ளையார்.
4 முதல் 4இனை பதிவு செய்கிறார் இப்போட்டியிலே.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் பட்டிருந்தாலும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
ரிவர்ஸ் முயற்சி, நல்லதொரு தடுப்பு வியூகம், தடுப்பு பணியிலும்
சிங்கிள். சூப்பர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் நினைக்கிறேன். ஃபுல் டாஸ் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருந்தாலும் அங்கே ஃபீல்டர் வந்துடுவாங்க.
மீண்டும் லோ ஃபுல் டாஸாக வீசப்பட்ட பந்து தடுப்பு வியூகத்துக்கு ஏற்ப
மணி இருக்கார். சிங்கிள். முதல் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க வாராப்பூர் ஜேமஸ். செகண்ட் ஓவர் போட எங்கள் பகவதி போன மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு, சிக்கனமாக போட்டிருந்தாரு 7 ரனுக்கு.
பந்து வீச்சு முனையில் மந்திர பந்து வீச்சாளர் பகவதி.
பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாருன்னு. ஸ்ட்ரைக்கில் வெள்ளை குத்தி உள்ளே திருப்பினார். உடம்புல படலனா டாட் பாலாக மாறி இருக்கும்.
கால் காப்பிலே பட்டு
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
மீண்டும் மீண்டும் சொன்னது போல மந்திர பந்து
சூப்பராக போட்டிருக்காரு. போன பால் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது.
நோ பால், ரன் அவுட்டுக்கான ஒரு அப்பீல்.
நோ பால் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் விக்கெட் கன்சிடர் ஆகலை. பார்க்கலாம் இந்த பால் ஃப்ரீ பால். மோசக்குடி ரஞ்சித் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. கண்டிப்பாக பெரிய சார் தான் போவார்னு நினைக்கிறேன். ஆனால் பேட்டில் பட விடாமல் போட்டிருக்காருங்க.
மந்திர பந்து வீச்சாளர் பகவதி மீண்டும் ஒரு ஒன்லி பந்து.
ஒரு வேரியேஷன், லெக்கண்டர் வேரியேஷன், அதன் காரணமாக டாட் பாலாக மாறி இருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க.
நல்லதொரு அடி, ஸ்கொயர் திசையில்
ஒரு மாதிரி வெள்ளை குத்தி உள்ளே திரும்பினாரு. சான்ஸ் பார் நல்லா டேக்கணுங்க. எங்கள் கவி சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்லதொரு பில்டிங்கும் கூட. விக்கெட்டில்
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் தமிழ். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு
மீண்டும் மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு பகவதியிடமிருந்து.
பகவதியோட நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டு போயிருக்காரு.
மீண்டும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு பிடியாகுமா?
சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பா எட்வின்.
பிடி நல்லதொரு பிடியும் கூட.
சாரிங்க எட்வின் நல்ல கேட்ச். அடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு.
இது
அடுத்தடுத்த விக்கெட்டை அடுத்தடுத்த பால்ல இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு பகவதி.
அணியின் எண்ணிக்கையோ
2 ஓவருக்கு 13. தேர்ட் ஓவர் பட ராஜகோபாலபுரம் மணி. ரிசார்ட்டுக்கான ட்ரை, காலில் தான் போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, அதிவேக பந்து வீச்சு.
என்னோட டாட் பால், கீப்பர் பாஸாக போயிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு.
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு பிடி.
கீப்பர் ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காருங்க. நல்ல நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே VARAPPOOR.
நல்லதொரு விக்கெட் கீப்பிங் பணி அண்ணன் ராஜாவிடமிருந்து.
ஒரு மாதிரி பவுலிங்கில் டாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் உடையாண்டிப்பட்டி ரங்கா பிரதர்ஸ். நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் சத்யா. நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு அடி,
மறிச்சு அடிச்சிருக்காரு. பாஸ்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பரான ஸ்டாப்பிங்க. பகவதி ஒரு 2 ரன் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக பவுண்டரி போக வேண்டியதை ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
2 ஓட்டங்கள் மட்டும் தன் அணி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி,
சான்ஸ் ஃபார் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. அங்கே கவி இருக்காரு ஃபீல்டர். பாஸ்டாக திரும்ப புல்லட் தெளிவாக அடிச்சிருக்காரு.
ஒரு ஓட்டம் மட்டும். நல்லதொரு தடுப்பு.
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு போணுச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
மீண்டும் சத்யா ஒரு பந்து வீசுவதற்கான வாய்ப்பு.
அங்கே அகைன் கவியை தேடி போயிருக்கு. Single.
ஓடிய ஓட்டம்
Next one again Sathya ஸ்ட்ரைக்கில் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அடிக்கப்பட்ட பந்து ஆறிற்கான வாய்ப்பு.
சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா தாண்டி போச்சுங்க.
6.
தொலைதூரம் லாங்காலில் அடிக்கப்பட்ட 6. சூப்பராக அடிச்சிருக்காரு சத்யா. ஃபுல் பேஸ் போட்ட பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
3 ஓவர்கள் முடிவு.
3 ஓவருக்கு 23. ஃபோர்த் ஓவர் பட சத்தியமங்கலம் எக்ஸ்பிரஸ் கவி. ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, தடுப்பதற்கு.
தொல்காப்பியன் பேட்ல இருந்து பவுண்டரியானு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டார். ஐயோ மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
2 ஆகுமா, ரன் அவுட் ஆகுமா?
ஃபுல்லாக ட்ரெஸ்ஸல் போடுது.
2 ஓட்டங்கள்.
2 ரன். பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. நான் சைக்கிள் கரெக்டாக ஜம்ப் பண்ணிட்டாரு. இல்லைனா அவர் மேலே பட்டு டாட்டா மாதிரி இருக்கும். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பா கேட்சானு பார்த்தா தாண்டிடுச்சுங்க.
காலையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறிற்கான வாய்ப்பு.
6.
6.
சூப்பரான 6. அவர் மீட் பண்ண கடைசி 2 பாலையும் 6ஆ மாற்றிருக்காரு.
மிகப்பெரிய இரண்டாவது 6.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபுல் டேஸ் தெளிவாக மீட் ஆகலை.
காலையில் அடிக்கப்பட்ட பந்து சான்ஸ்
சான்ஸ் ஃபார் கேப்பில் விழுகும். கண்டிப்பாக 2 ரன் பண்ணுவாங்க. ஏன்னா சத்யா தான் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பாரு. 2 ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக.
ஓட்டத்தின் காரணமாக
ஐயோ பெரிய மலை வர ஆரம்பிச்சிச்சு. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் அகை நேருக்கு நேர். இந்த முறை ஃபீல்டர் இருக்காங்க. இங்கே தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காருங்க. நல்ல டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
மட்டை வீச
ஸோ ஒரு குட்டி கேமியோ நல்லா ஆடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் சத்யா. நெக்ஸ்ட் ஒன் நீ பேஸ்மனா ரஞ்சித் அன்சை வரட்டி ஆடி இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே கேகே இருக்காரு ஃபீல்டர். அங்கே த்ரோவை தெளிவாக அடிச்சிருக்காரு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட் நினைக்கிறேன். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பர்தாவையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
மாபெரும் மாவட்ட அளவிலான
ஸோ இன்னிட்டே ஏனோ தெரில ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண வைக்குது.
கேப்டன் எம்சிஆர் அன்பு சகோதரர் சித்து அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றோம்.
இன்னிங்ஸ் முடிவில் 37 அடிச்சிருக்காங்க.
மாபெரும் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டிக்கு வருகை புதுக்கோட்டை மாவட்டத்தின் வீரர்கள் அனைவரும் வருக வருக என.
38 target for Udaiyandipatti Ranga brothers. Opening பேட்ஸ்மனா எங்கள் சைக்கிளில் சாமுவேல் குளத்தூர் சாமுவேல், நான் சைக்கிளாக லெஃப்ட் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் பாட்டு ஸ்டார்ட் பண்ணால் Ayyampatti Mani. First over first one உடச்சு போட்ட பால் பிஹைண்ட் ஸ்டம்பில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். அவரை தாண்டா பவுண்டரியாக இருக்குன்னு சொல்லும்போது நல்லா ஸ்டாப்புங்க. சத்யா சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க செகண்ட் இன்னிங்ஸ் எங்கள் உடையாண்டிப்பட்டி ரங்கா பிரதர்ஸ். மணி பேட்ஸ்மேன் தான் மணி ஆன் ஸ்ட்ரைக். உடச்சு போட்ட பால் சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா அகைன் சத்யா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 பாலில் 2 ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. 2 பாலும் சிங்கிளாக மாறி இருக்கு. பாலோட தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சுங்க. எனக்கு வெளியில் ஆடியன்ஸால் தான் பிடிக்க முடிஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஷாமுவேல். பாலோட ஃபோர்த் ஒன்
நல்ல
ஃபோர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ரன் அவுட்டுக்கான ஒரு ட்ரை ஸ்டம்பில் படலை, டாட் பால்.
திசையில வீசப்பட்ட பந்து
பாலோட ஃபிஃப்த் ஒன் லோ ஃபுல் toss, அதை எதிர்த்து அடிச்சிருக்காரு நேருக்கு நேர்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நேருக்கு நேராக நெற்றிக்கு நெற்றியாக அடிக்கப்பட்ட பந்தானது 6க்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் 1 பவுன்ஸ் பவுண்டரியா 6ஆன்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க.
நல்லதொரு வீச்சு
அதை செக் பண்ணிட்டு அம்பேர் 6 கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது 6 பதிவு பண்ணுறாரு. முதல் பவர் பிளே ஓவரில் எங்கள் சாம் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே டாமினேட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலாம்.
அன்பு சகோதரர் பாலா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
எங்கள் லாஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக அடிச்சாருங்க லேப்டாப் சார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க.
6. மீண்டும்
முதல் ஓவர்லேயே கிட்டத்தட்ட 20 ரன்னு கிட்ட கொண்டு வந்துட்டாங்க எங்கள் உடையாண்டிப்பட்டி ரங்கா பிரதர்ஸ். பாலுக்கு பால் ரன்னா எங்கள் மேட்சை மாற்றிட்டாங்க.
6 அவர்கள்.
சூப்பரான ஒரு 6. செகண்ட் ஓவர் பட எங்கள் ரஞ்சித் ஃபுல் டாஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
சான்ஸ் ஃபார் 1 2ன்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு. சூப்பரான ஸ்டாப்புங்க.
நல்ல ஒரு திசையில் அடிக்கப்பட்ட பந்து, ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
ரன்னிங்லேயே வந்து பால் எடுத்தார், சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ஆனாருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
ஸோ பெரிய ஷாட்டு போகலை. 3 6 அடித்து நல்லா பேட்டில் செட் ஆயிருந்தாலும் தெளிவாக மேட்ச்சுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுறாரு அப்படின்னே சொல்லலாம். எங்கள் சாம் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, இரண்டாவது நேருக்கு நேராக முறையில்
சூப்பராக போட்டிருக்காருங்க ரஞ்சித். ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவருக்கான first dot ball. Next one ஃபுல்லாக மறுக்கி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி, நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து, நான்கிற்கான வாய்ப்பு.
ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா செகண்ட் அட்டம்ப்டில் ஃபீல்டர் எடுக்க 2 ரன் ஓட்டாங்க.
தடுமாற்றத்தின் காரணமாக 1-2 அடிக்கிறதுக்கான முயற்சி.
கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க இந்த பால் 2 ரன். சாரி 2 ரன் சொல்லி கட் பண்ணும்போது மூணாவது ரனுக்கான ட்ரை, 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க.
நடுவரின் முடிவு விக்கெட்.
நல்லா ஆடின பேட்ஸ்மேன் சாம் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபர்ஸ்ட் டீமை செபஸ் ஜூனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கு போனார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
தெளிவாக மீட் ஆகல, விக்கெட்டாக மாற்றிட்டாருங்க. அகைன் ஒரு ரன் அவுட். துரிதமாக வேலை பார்த்துட்டாரு இங்கே சிங்கம். பாஸாக செயல்பட்டார். அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த ரன் அவுட் எடுத்து கொடுக்குறாங்க.
நல்ல ஒரு
ஓடி பேட்ஸ்மேன் 2 பேரோட விக்கெட்டுமே ரன் அவுட்டில் பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே எட்வின் சூப்பராக ஆனாருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, பாய்க்கு திசையில் அடிக்கப்பட்ட பந்து, 1 2 அடிக்கிறதுக்கான முயற்சி.
பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸாக பாய் விரட்டி போய்க்க இருக்காரு அஜய். ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு இந்த மேட்ச்லேயும் எட்வின்.
பவுண்டரி. 2.
2 ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க உடையாண்டிப்பட்டி ரங்கா பிரதர்ஸ். தொடர் படம் எங்கள் சூர்யா ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, எக்ஸ்ட்ரா திசையில் அடிக்கப்பட்ட பந்து, நான்கிற்கான வாய்ப்பு.
கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொல்காப்பியன் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
4. நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன்
ஓகே ஓகே சாரி.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸும் போயிருக்கான்னு பார்த்தா எஸ் போயிருச்சுங்க.
நேருக்கு நேராக வீசினேன், வெற்றிக்கான பந்தாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
உள்ள வந்த 2 பால்ல 10 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்து இந்த மேட்சை வின் பண்ணி போல்டிசர் மேட்சுக்கு முன்னேறி போயிருக்காங்க எங்கள் உடையாண்டிப்பட்டி RMCC.
நடைபெற்று முடிந்த போட்டியிலே RMDCC Ranga brothers அணி வெற்றி பெற்று மூன்றாவது சுற்றுக்கு தகுதி
லாஸ்ட் மேட்சுக்கான man of the match Sam Udaiyandipatti Ranga பிரதர்ஸுக்காக ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனார்.
captain Spency அவர்களை எங்களது அன்பு சகோதரர் சித்து அவர்கள் அந்த பரிசினை வழங்குகிறார்கள்.
மேட்சை ஃபஸ்ட்டே அக்ரெசிவாக ஆடி மேட்சை வின் பண்ண வச்சார். அதை பாராட்டி man of the match T-shirt கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் போ.